Welcome to studio news. ரகம் யார் பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பேசாமல் ராஜினாமா பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா போயிடலாமோன்ற எண்ணத்துக்கே வந்துட்டார். பொதுச்செயலாளர் பதவி வேணால் ஒரு மண்ணு வேணான்ற அளவுக்கு அந்த ஆறு பேர் வந்து குடைச்சல் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஏகப்பட்ட சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா வழக்கு இருக்குது. அதே மாதிரி எடப்பாடியால் பார்த்தீங்கன்னா அந்த தலைமை பதவியை வந்து தக்க வச்சுக்கிறதுல கஷ்டமாக இருக்குது. ஏகப்பட்ட குடைச்சல் டெல்லியிலேருந்து. ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுட்டு எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு. அதனால அந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள் எஸ்பி வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் பேச வந்தாங்கல்ல, அவங்களே வந்து அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ராஜினாமா பண்ணால் என்ன பிரச்சனைனா, திருப்பி யாராச்சும் புதுசாக வந்து கட்சியை கைப்பற்றுவாங்க, திருப்பியும் புது நபர்கள். இப்போ சசிகலா எடப் ஓபிஎஸ் இடையே மோதல் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்துச்சு, யார் தலைமை பதவி வந்து அடையிறன்னு சொல்லிட்டு. அப்போ நடுவில் போந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இப்போ எடப்பாடி பழனிசாமி ராஜினாமா பண்ணுற ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா வேறு யாராச்சும் சி வி சண்முகம், எஸ்பி வேலுமணியோ வேறு யாராச்சும் கைப்பற்ற வாய்ப்பு இருக்குது. திருப்பியும் பிளவுபடும். ஸோ எதிர்க்கணும் ஒரு நபரை. இதுக்கு எஸ்பி எஸ்பி வேலுமணி என்ன நினைக்கிறாரு, எடப்பாடியே இருக்கிறதே பெஸ்ட்டுன்ற அளவுக்கு பார்த்திங்கன்னா எல்லாருமே முடிவுக்கு வந்துடுறாங்க, புது நபர்கள் இன்னும் வந்துடக்கூடாதுன்றதுல. ஆனால் எஸ்பி வேலுமணி பார்த்திங்கன்னா டெல்லி சொன்னால் கேட்பார். இன்னொன்று எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, ஓபிஎஸ்ஐ இணைக்க வேணாம்னு சொல்லிட்டு எதனால சொல்கிறாருன்னா, இந்த பைலா பைலா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதிமுகவில் மித்த கட்சியில் போய் வந்து போட்டிட்டாலோ இல்லை வேறு அதிமுக எதிர்த்து போட்டிட்டாலோ அவங்கள வந்து கட்சியில் இணைக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு பைலா இருக்குது. பட் அதை ஃபாலோ பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா யாருமே ஃபாலோ பண்ணுறதில்ல. அந்தந்த தலைமை பார்த்திங்கன்னா முடிவெடுக்கிறது தான். ஸோ எட ஏக எடப்பாடி பழனிசாமி ஏகப்பட்ட பைலா பார்த்தீங்கன்னா திருத்தம் பண்ணியிருக்காரு. இந்த சாதாரண தொண்டர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டது தான் பொதுச்செயலாளர் பதவி. அப்போ எடப்பாடி நிர்வாகிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அப்போ அது பைலா வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணாரான்னு கேள்வி. ஏன்னா ஓபிஎஸ் பலாப்பழ சின்னத்தில் போட்டிட்டார்ல, அதனால் ஓபிஎஸ்ஸை வந்து பார்த்திங்கன்னா கட்சியில் இணைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்காரு. அப்போ சசிகலா இணைக்கலாம்ன்ற மாதிரி எஸ்பி வேலுமணி கேட்க, இல்லைங்க அவங்க சப்போர்ட் பண்ணட்டும், அவங்க நல்லா நம்மளுக்கு ஆதரவு தரட்டும். இப்போ கூட பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி குறித்து எந்த ஒரு இடத்துலையும் எங்கேயுமே பேசுனதில்ல, திமுக அட்டாக் பண்ணி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ சசிகலா இணைக்கணும்னு சொல்லும்போது சசிகலா வெளியே இருந்து எங்களுக்கு நம்மளுக்கு ஆதரவு தரட்டும், கூட நம்ம கட்சிக்குள்ளே வர வேண்டாம். இது கட்சியில் என்ன சொல்கிறாங்க, என்னையா இவர் வந்து உளறிட்டே இருக்காரு, சசிகலா நம்மளை வந்து இப்போ இல்லை எதிர்க்கல, அவங்களாச்சும் இணைக்கணும், எதுவுமே பண்ணாமல் எது சும்மா மு பூசி மூழ்கிட்டே இருக்காரு, ஏதாவது ஒரு முடிவு எடுக்க சொல்லுங்கய்யா அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே நிர்வாகிகள் வந்து கத்திக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அதை ஆஃப் பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு பிட்டை போட்டிருக்காரு. அது நான் இப்போ ராஜினாமா போட்டு போயிடலாமான்னு தோணுதா அப்படின்ற அளவுக்கு. அப்போ இந்த வார்த்தை சொன்னோன்னே எல்லாருமே கொஞ்சம் அமைதியாயிட்டாங்க, சைலண்ட் ஆகிட்டாங்க. கொஞ்சம் நாள் கழிச்சு பார்த்துக்கலான்ற மாதிரி ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அதிமுக ஃபைல்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக ரெடியாக வச்சுருக்காங்க இல்லை, அது வெளியிட்டாங்கன்னா அதி அதிமுக மிகப்பெரிய ஒரு ஆட்டம் காணுன்றாங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு முன்னாள் அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி நிலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. இதனாவே கொஞ்சம் ஒரு பயத்தில் தான் இருக்காங்க. இப்போ அதிமுகவில் இந்த நிலைமைனா திமுகவோட இப்போ சுமூகமாக போன மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருது. இப்போ கலைஞர் நூற்றாண்டு விழா எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும் காயின் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த காயினுக்காண்டி பார்த்தீங்கன்னா மத்தியில் இருந்து அமைச்சர் வர்றாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கூட சுமூகமாக போன மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுக சுதந்திர தின அன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து அழைப்பு விடுத்திருந்தாங்க. கவர்னர் மாளிகையில் பார்த்தீங்கன்னா கவர்னர் கொடுத்த டீ பார்ட்டியில் வந்து எல்லாருமே சுகம சுமூகமாக முடிஞ்சு போனாங்க. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை இப்போ அவங்களுக்கு இருக்க ஒரு பலமே பார்த்தீங்கன்னா தேமுதிக. தேமுதிகவும் பார்த்தீங்கன்னா தலைவராக இருக்க பிரேமலதா விஜயகாந்த் ஓபிஎஸோட ஒரு ஒன்றரை மணி நேரம் பார்த்தீங்கன்னா பேசியிருப்பாங்க. இதுவே மிகப்பெரிய லெவலில் அரசியலில் பேசும் பொருளாயிருச்சு. இல்லை கூட்டணிக்காண்டி பார்த்தீங்கன்னா பேசியிருக்கலான்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அதிமுக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதால பாதாளத்துக்கு போயிடுச்சு. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் பெரிய அடி. ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கே இல்லை. எடப்பா அதிமுக ஒரு வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. அதாவது கொங்கு மண்டலத்தில் வட மாவட்டங்களில் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த இரண்டாவது இடத்தை தக்க வச்சிருக்காங்க. அதுவே பெரிய விஷயம். ஆனால் தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அடியில் அப்போ அது சரி கட்டணும்னா யாராச்சும் ஒருத்தரை கூட்டிடணும். அது ஓபிஎஸ்ஸை கொண்டு வாங்கன்ற மாதிரி ஒரு அழுத்தமாக சொல்லிட்டு இருக்காங்க. அவருக்கு அதிகபட்சம் என்ன பதவி கேட்பார்? பொருளாளர் பதவி அது கொடுத்தாலே போதுன்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைமில் சொல்லிட்டு இருந்தார். இப்போ ரீசெண்டாக ஏன்னா வந்து சாதாரண தொண்டனாகவே இருந்துட்டேன், பெரிய அளவில் நான் பதவியெல்லாம் ஆசைப்படலன்ற மாதிரி. ஆனால் எடப்பாடி அணி என்ன நினைக்கிறாங்க, அவர் முன்னாள் முதலமைச்சர் இருந்தவர், அவருக்குன்ற ஒரு பதவி ஏதாச்சும் கொடுக்கணும், பொருளாளர் பதவி தான், அதையும் கொடுக்காம டம்மியாக வச்சுக்கிறாங்க. இது எதுக்கு டம்மியாக வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஊரக உள்ளாட்சி தேர்தல் வருது, அவரோட ஆதரவு வேணும் தென் மாவட்டங்களில். அது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் வச்சுருப்பாங்க. தேர்தல் முடிஞ்சோன்னா திருப்பியும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அப்புறம் எப்படி தூக்கி போட்டாங்களோ அதே மாதிரி தூக்கி போட்டுருவாங்க. நம்மளுக்கு இந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்தல் ஆணையத்தில் பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அந்த பதவி காலம் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அந்த பதவி பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் ஒத்துக்கொண்ட ஆறு மாசத்துலேயே இந்த ஒற்றைத்தன்மை கொண்டு வர்றாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி தனக்குரிய வேலை முடிஞ்சுன்னா தூக்கி போட்டுருவாரு. அது மட்டும் கிடையாது, இந்த பொதுச்செயலாளர் வழக்கு வேற நிலுவையில் இருக்கு. அதில் மனுவில் வேற பார்த்தீங்கன்னா இணை ஒருங்கிணைப்பாளர் போட்டிருக்காரு. பைலா அந்த விஷயங்கள்லாம் இந்த மூல வழக்கில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுக்குன்றாங்க. ஸோ இப்போ பிரதான வழக்கில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து மிகப்பெரிய தோல்வி தான் ஓபிஎஸ்க்கு. எடப்பாடி பழனிசாமி வெற்றி தான், அது பிரதான வழக்கு. ஆனால் வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த சிவில் வழக்கு சிவில் கோர்ட்டில் பார்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த இப்போ மூல வழக்கு ஃபஸ்ட்டு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹியரிங் முடிஞ்சிருக்கு. அது ரெண்டு வாரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சிருக்காங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி திருத்தப்பட்ட மனுவில் இணை ஒருங்கிணைப்பான்னு சொல்லிட்டு போட்டிருந்தாரு. இது வந்து அதிமுகவில் மிகப்பெரிய அதிருப்தி. சே இப்போ செயற்குழு கூட்டம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டு முறை நடக்கணும், பொதுக்குழு ஒரு டைம் நடக்கணும், ஆறு மாதத்துக்கு ஒரு செயற்குழு நடக்கணும். அப்போ அதன் அடிப்படையில் தான் இது நடந்துச்சுப்பா. இது முக்கியமான முடிவெல்லாம் பார்த்தீங்கன்னா இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கும் மாவட்ட செயலாளர், இப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும், ஒரு சில முக்கியமான தீர்மானங்கள் உள்ளே வரும்னாங்க. பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூபர்ஸு நியூஸ்லாம் கணிச்சிக்க ஆரம்பிச்சோன்னா இப்போ அந்த கணிச்சதை போய் இப்போ நம்ம பண்ணோம்னா எல்லாருமே இந்த நியூஸ்லாம் பார்த்துட்டாங்க செயற்குழு உறுப்பினர்களே. அப்போ அவங்க வந்து ப்ரிப்பேர் ஆகி வந்துடுவாங்க. ப்ரிப்பேர் ஆகி வந்துட்டாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல். நிறைய பேர் வெளிநடப்பு பண்ணிட்டாங்கன்னா அது சிக்கலாக போயிடும், அது சசிகலா ஓபிஎஸ்க்கு சாதகமாக போயிடும். அதனால பார்த்தீங்கன்னா அந்த தீர்மானத்தை கையில் எடுக்கவே இல்லை. எடப்பாடியோட சாணக்கியத்தனம் சொல்லலாம், பட் அமைதியாக முடிச்சுட்டாரு, இதுவே சக்ஸஸ்ன்றாங்க. ஆனால் ஓபிஎஸ் சசிகலா இணைப்பு இல்லாமல் அதிமுக அடுத்த கட்டத்துக்கு எட்ட வாய்ப்பு இல்லை.
ஏன்னா வந்து இப்போ ஒரு நபராக இருக்காங்க, ஒரு தனி வந்து முன்னாள் அமைச்சராக இருக்கார். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறான், தோப்பூர் வெங்கடாச்சலம் அதிமுக இருந்தார். அம்மா இருந்த காலத்தில் செல்வாக்கான நபர். அவர் கட்சி விட்டு நீக்கினாங்க, கட்சி விட்டு வெளியே போனார். அதனால பார்த்தீங்கன்னா கட்சி வந்து மிகப்பெரிய லெவலில் அதபா அதல பாலத்துக்கெல்லாம் போகல, மிகப்பெரிய நெருக்கடி பார்த்தீங்கன்னா அவரால் உருவாகலை. ஸோ முன்னாள் அமைச்சர் ஒரு தனிப்பட்ட நபர் வேற, ஓபிஎஸ் வேற. ஓபிஎஸ் ஒரு முன்னாள் முதலமைச்சர் இருந்தவர். சசிகலா ஜெயலலிதா அம்மாவோட பார்த்தீங்கன்னா ஒரு அரசியலில் மிகப்பெரிய பக்கபலமாக இருந்தாங்க. அவங்கள நீக்கும்போது தென் மாவட்டங்களில் இம்பேக்ட் வரும்ன்றது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். ஸோ நீக்குனா அமைதி ஏறுவாங்க. இப்போ தோப்பு வெங்கடாச்சலத்தை நீக்கின மாதிரி அப்படியே காலி பண்ண மாதிரி ஓபிஎஸ்ஸை காலி பண்ணிட்டோம்னு நினச்ச மாதிரி நினச்சிட்டாரு. இப்போ சசிகலா காலி பண்ண மாதிரி நினச்சிட்டாரு எடப்பாடி. ஆனால் அது இவ்வளோ பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுக்குன்றதை எடப்பாடி பழனிசாமி உணரலை. எடப்பாடி பழனிசாமிக்கு எதுவும் தெரியாமல் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்துட்டாரு. ஆனால் வந்து நீக்கும் போதே பார்த்தீங்கன்னா சொல்கிறார் சி வி சண்முகம், இந்த மாதிரி ஓபிஎஸ் நீக்கினா பிரச்சனை ஆகும் வேணான்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு. அதை மீறியும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடி இரட்டை தலைமை இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா கேசி பழனிசாமி சொல்கிறாரு, பாஜகவோட கூட்டணி வச்சிங்கன்னா நம்ம கட்சியோட அழிவுகாரம் ஆரம்பிச்சிருச்சு, இந்த ஒரு கருத்து சொன்னார். உடனே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நீக்க சொல்லிட்டார் கேசி பழனிசாமியை. ஓ இணை ஒருங்கிணைப்பாளர் இன்னைக்கு ஓபிஎஸ் ஓபிஎஸ் எதில் கொடுத்தாலும் கையெழுத்து போட்டுருவாரு. அவர்னால யாருமே நீக்கப்படலை இது வரைக்கும். அவர் சும்மா கையெழுத்து போட சொன்னால் போட்டுருவார். அவர் சகோதரரை வந்து ஓ ராஜா கூட நீக்க சொன்னபோது அமைதியாக நீக்கிட்டார். அப்படி இருக்கும் பட்ச பார்த்தீங்கன்னா கேசி பழனிசாமி சொன்னது ரைட்டு தான்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி இப்போ உணர ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ எடப்பாடி பழனிசாமி இப்போ உணர்ந்ததை அப்போ சீனியர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குழுவை போட்டால் நல்லா பார்த்தீங்கன்னா அதிமுக எப்படி வளர்ச்சி பாதை கொண்டு போகலாம்ன்ற நல்லா தெளிவாக தெரியுது. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அதான் சொல்லியிருந்தார், கேசி பழனிசாமி கணிச்சனால இப்போ இந்த நீங்கள் பொதுச்செயலாளர் ஒற்றை தலைமை கொண்டு வரணும்னு சொல்கிறீங்க, நான் ஒத்துக்கிறேன். ஒரு சீனியர்களை ஒரு பத்து பேர் இருபது பேர் கொண்ட குழுவை போட்டு அந்த குழு சொன்னால் நான் வந்து கட்டுப்படுறேன்ற மாதிரி ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. அந்த குழு வந்து எடப்பாடி பழனிசாமி அமைக்கலை. அந்த குழு போட்டால் வெளியே வெளியே எல்லாமே வெளியே வந்துடும். ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய லெவலில் செல்வாக்கு இல்லை. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த குழு என்ன சொல்லும், பொதுச் செயலாளருக்கு வந்து போட்டியிடுங்க, ரெண்டு பேரும் போட்டியிடுங்க, யார் ஜெயிக்கிறாலும் பொதுச் செயலாளர், அந்த மாதிரி அந்த குழு போயிருன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பயந்து அந்த குழு நியமிக்கலை. எடப்பாடி பழனிசாமி சாதாரண தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படல. இந்த நிர்வாகிகளை பார்த்தீங்கன்னா பசை கொடுத்து வந்து சரி பண்ணிட்டேன்ற மாதிரி மேஜரான குற்றச்சாட்டு இதனால் வைக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டம் வந்து இந்த செயற்குழுவை பார்த்தீங்கன்னா தப்பிக்கலாம். ஆனால் நிரந்தரமாக பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை முடியல. எடப்பாடி பழனிசாமி இப்போ போட்டும் தப்பிச்சிட்டே இருக்கார். அதாவது இந்த கோர்ட்டில் வாய்தா வாங்கிட்டே இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி வாய்தா தான் வாங்குறாரு தவிர்த்து இந்த கேஸ் முடிஞ்ச மாதிரி இல்லை, இந்த பிரச்சனை முடிஞ்ச மாதிரி இல்லைன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.